அன்பர்களே, வணக்கம். திருவாசகத்திலே வாழ்வியல் நெறியினை நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டு வருகிறோம். இன்றும் அதே வாழ்வியல் நெறியினை தொடர்கிறோம். மாணிக்கவாசகர் தெளிவாக சொல்லுகிறார், யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதாள் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. யானே பொய் சொல்லுவது யார்? மாணிக்கவாசகர். என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். நம்ப முடியுமா? யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன். வினையேன் என்று சொன்னால் அவன் நெஞ்சம் பொய், அவன் அன்பும் பொய், அவன் முழுதும் பொய். சரி, அப்படியே பொய்யோடையே வாழ்ந்துவிட முடியுமா? கூடாதே, கூடாதே. அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. ஐயா, இப்படி பொய்யனேன் உன் திருவடியை அடைய வேண்டும், அருளாய் உனை வந்து உருமாறே. எப்படி இறைவன் திருவடியை அடைவது? மாணிக்கவாசக பெருமான் சொல்லுகிறார், அழுதாள் உன்னை பெறலாமே. என்ன அர்த்தம்? யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதாள் உனை வந்து பெறலாமே. எப்படி அழுவது? அழுவது என்றால் என்ன? மாணிக்கவாசக பெருமான் அதற்கு பதில் சொல்லுகிறார். அழுதாள் வினையேன் உன்னை பெறலாமே. அப்படி என்று சொன்னால் நெஞ்சத்திலே இருக்கிற பொய் போக வேண்டும். யானே பொய், அன்பில் இருக்கிற பொய் போக வேண்டும். உண்மையான அன்புடையவனாக இருக்க வேண்டும். உள்ளத்திலே பொய் விலக வேண்டும். அதுதான் அழுதல் என்பதற்கு பொருள். உள்ளத்திலே பொய்யை விலக்கி விட வேண்டும். உள்ளத்திலே பொய்யை விலக்கி விடுகின்ற பொழுது அந்த வினையேன் அடியேன் ஆகிவிடுகிறான். அருளாய் யான் பொய்யை விட்டுவிட்டேன், அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறு, உன் திருவடியில் நான் வந்து சேர வேண்டும், எல்லா பொய்யையும் விட்டுவிட்டேன், எனக்கு அருளாய். இதனை மிகச் சிறப்பாக மாணிக்கவாசகர் ஒரு பாடலிலே சொல்லுகிறார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து, உள்ளம் பொய்தான் தவிர்த்து. இந்த பாடலிலே மாணிக்க வாசகர் அருமையாக சொல்லுகிறார். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி. உள்ளத்திலே இருக்கிற பொய்யை விலக்கி விட வேண்டும். உள்ளத்திலே இருக்கிற பொய்யை விலக்கி விடுகின்ற பொழுது நாம் இறையருளுக்கு பாத்தியமாகிறோம். உள்ளத்திலே இருக்கிற முழுமையான பொய்யை விலக்கி விடுகிற பொழுது உள்ளம் தூய்மைப்படுகிறது. அந்த உள்ளம் ஆண்டவன் உறையும் உள்ளமாக இருக்கிறது. தேவார வரிகள் இதைத்தான் சொல்லுகிறது. கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவரென்பரால் நல்லார் நாமம் நமச்சிவாயவே. இயம்பிடின் ஐயனே என்னை காத்தருள்வாய் என்று இறைவன் திருவடியிலே கண்ணீர் ததும்ப வெதும்ப நாம் வேண்டுகின்ற பொழுது ஆண்டவன் ஆட்கொள்ளுகிறான். குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் பரவாயில்லை, அதுதான் யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய். ஏனென்று சொன்னால் குணம் பல நன்மைகள் என்னிடத்திலே இல்லை, அதனால் உள்ளம் பொய்யாகிவிட்டது, அன்பும் பொய்யாகிவிட்டது. ஆக பொய் விலக வேண்டும். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து உனை போற்றி செய்ய செய்ய போற்றி எனும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளு. ஐயா சிவனே என்னை கண்டுகொள். ஐயா சிவனே என்னை பார், வருக வருக என்றருளாயே என்னை கண்டுகொள். உள்ளம் பொய்தான் தவிர்த்து, உள்ளத்தில் இருக்கிற பொய்யெல்லாம் தவிர்த்து நிற்கிறேன். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து நுரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி நிற்கிறேன். உள்ளத்தில் பொய்யை விலக்கி நிற்கிறேன். வினையேன் அடியேன் ஆக வேண்டும் என்று நினைத்து உன் திருவடியில் சரணடைந்திருக்கிறேன். குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் இயம்பிக் கொண்டிருக்கிறேன், இயம்புகிறேன். நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறிவிச்செய்யும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. நமச்சிவாயம் ஐந்தெழுத்து, நம சிவாய ஐந்தெழுத்து நன்னெறி காட்டும் என்ற நம்பிக்கையிலே உன் திருவடியில் சரணடைகிறேன். இறைவனே வினையேனை அடியேனாக்கிவிடு. உள்ளத்திலே பொய்யை நீக்க வேண்டும், நாம தான் நீக்க வேண்டும். உண்மையான அன்போடு நாம் இருக்க வேண்டும், நாம் தான் செய்ய வேண்டும். ஐந்தெழுத்தில் அமர்ந்திருக்கின்றவனை தொழுகின்ற பொழுதெல்லாம் புண்ணியம், நினைக்கின்ற பொழுதெல்லாம் புண்ணியம். அதைத்தான் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று அப்பர் பெருமான் சொன்னார். அனுபவத்திலே சொல்லுகிறார். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலினிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய. நமச்சிவாய என்ற ஐந்து எழுத்தை, அந்த பஞ்சாத்தரத்தை சொல்லு, துதி, எல்லா பொய்யும் விலகிவிடும். பொய் விலகிவிட்டது என்று சொன்னால் நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை, நம்முடைய கனவுகளெல்லாம் நனவாகின்றது என்று அர்த்தம். இந்த இரண்டு பாடல்களை யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதாள் உன்னை பெறலாமே என்பதும், மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் உரையார் கழற்கே கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்த்து என்கின்ற பாடலும் நமது உள்ளத்திலிருந்து நாம் பொய்யை விலக்கினால், பொய்யிலிருந்து நாம் விலகினால் இறையருள் உண்டு என்பதை சுட்டிக்காட்டுகிறது. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை, அப்படி நினைக்க கூடாது என்று திருவாசகம் சுட்டிக்காட்டுகிறது. பொய்யை விலக்கினால் நன்னெறி கூடும், நல்வாழ்வு சேரும். அன்பர்களே, நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இறைவன் அருளுக்கு நாம் பாத்தியமாவோம் என்று சொல்லி உங்களை சந்திப்போம், அடுத்து சந்திப்போம் என்று சொல்லி நன்றி தெரிவிக்கின்றேன். வணக்கம்.